வணக்கம். உச்சநீதிமன்ற உத்தரவின் பேர்ல தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு பள்ளி ஆசிரியர்களும் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக கண்டிப்பா ஆசிரியர் தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் தொடக்கம் எங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுலேயே மத்திய அரசு இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டம் கொண்டு வராங்க. இதன் அடிப்படையில ஆறு வயதுல இருந்து பதினான்கு வயதிற்கு குழந்தைகளுக்கு பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவரும், இடைநிலை ஆசிரியரா இருக்கட்டும், பட்டதாரி ஆசிரியரா இருக்கட்டும், அனைவரும் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற வேண்டியது கட்டாயம், அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல மாநில அரசுல இதை நடைமுறைப்படுத்துவது படுத்துவதற்கு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆயிடுச்சு. கூடுதலா இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டுல இருந்துதான் ஆசிரியர் தேர்வு வாரியம் இதற்குரிய தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வை நடத்தி வெற்றிகரமான முறையில நிறைய ஆசிரியர்கள் ரெண்டாயிரத்தி பதினோருக்கு அப்புறம் பணி நியமனம் செய்யப்பட்ட அனைத்து ஆசிரியர்களும், இடைநிலை ஆசிரியர்களும் பட்டதாரி ஆசிரியர்களும் இந்த தேர்வுல தேர்ச்சி பெற்றவர்களா இருக்காங்க. ஆனா இந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுக்கு முன்னதாக பணியில் அமர்த்தப்பட்ட அரசாங்க பள்ளி ஆசிரியர்கள் இந்த தேர்வுல தேர்ச்சி பெறவில்லை. அவங்க எல்லாரும் அடுத்த இரண்டு வருடத்திற்குட்பட்டு தேர்ச்சி பெறணும் அப்படின்னு சொல்லி தான் உச்சநீதிமன்றத்திலிருந்து உத்தரவு கொடுத்திருக்காங்க. இதை நம்ம என்ன எதிர்பார்த்திருந்தோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசாங்கம் இதற்கு மேல்முறையீடு செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருந்தோம் எதிர்பார்த்திருந்தோம். ஆனாலும் இப்ப கடைசியா நடந்த மீட்டிங், அதாவது பள்ளி கல்வித்துறை செயலாளர் மற்றும் அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் இவங்க கலந்து கொண்ட இந்த கூட்டத்துல என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, நம்ம மேல்முறையீடுக்கு போக வேண்டாம், அதற்கு மாற்றாக சிறப்பு டெட் தேர்வு நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ள நான்கு முறை இந்த சிறப்பு டெட் தேர்வு நடக்கும். ஸோ இதுல ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுக்கு முன்னதாக தேர்ச்சி பெறாத அந்த ஒன்றரை லட்சம் ஆசிரியர்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த எக்ஸாம்ல தேர்ச்சி பெற்று அவங்களுடைய வேலை வாய்ப்பை உறுதி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசாங்கத்திலிருந்தும் இந்த முடிவை எடுத்திருக்காங்க. குறிப்பா இதன் பற்றிய மேலும் விவரங்கள் வந்து டிஆர்பில இருந்து நம்ம அனௌன்ஸ்மெண்ட்டை எதிர்பார்க்கிறோம். ஸோ Shiksha Class சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு தெளிவான ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன் நான் கண்டிப்பாக அடுத்து ஷேர் பண்றேன். ஏற்கனவே டெட் தேர்ச்சி பெற்றவர்கள் பணியில் தொடரலாம். இந்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ள இந்த நான்கு முறை நடக்கக்கூடிய சிறப்பு டெட் தேர்வை பயன்படுத்தி இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுக்கு முன்னதாக பணி நியமனம் பெற்ற ஆசிரியர்கள் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி அவங்களும் இந்த டெட் தேர்வுல தேர்ச்சி பெற வேண்டியது கட்டாயம் அப்படிங்கிறதான் உச்சநீதிமன்றத்தோட உத்தரவுமா இருக்கு. கூடுதலா தமிழ்நாடு மாநில அரசோட முடிவுமே அதுவாக தான் இருக்கு. ஸோ இந்த டெட் தேர்வுல தேர்ச்சி பெறுவது ரொம்பவும் எளிமை. ஏன் அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இந்த புத்தகத்தை பல முறை படிச்சு நம்ம வந்து தேர்ச்சி பெற்றிருப்போம். ஆனாலும் இந்த டெட் எக்ஸாமை நீங்க தேர்ச்சி பெறணும் அப்படின்னா கல்வியல் உளவியல் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தை மேம்பாடு மற்றும் கற்பித்தல் முறைகள், Child Development பெடகாகியை நீங்க தெளிவான முறையில கற்றுக்கணும். இதுதான் உங்களுடைய ரிசல்ட்டை தீர்மானிக்கக்கூடியது. ஸோ டெட் எக்ஸாம் அடுத்து வரக்கூடிய நவம்பர் பதினைந்து பதினாறாம் தேதிகள்ல நடக்குது. கூடுதலா அதற்கு அடுத்து வரக்கூடிய ஜனவரி பிப்ரவரி மாதத்துலையும் அடுத்த டெட் எக்ஸாம் நம்ம கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கடந்து நடந்து முடிஞ்ச மீட்டிங்ல பள்ளி கல்வித்துறை செயலாளர் முடிவு சொல்லியிருக்காங்க.
அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த டெட் தேர்வுகளுக்கு நீங்கள் தயாராகணும் அப்படின்னா நம்ம சிக்ஷா கிளாஸில் அட்மிஷன்ஸ் போயிட்டுருக்கு. TET paper one, TET paper two social science, அதே மாதிரி TET paper two science and maths, இந்த எல்லா சப்ஜெக்ட்ஸுமே அட்மிஷன்ஸ் போயிட்டுருக்கு. இதில் உங்களுக்கு இணைய வழி வகுப்புகள் இருக்கும். நீங்கள் எங்கே இருந்தாலும் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களாக இருந்தாலும் கூட கா அதிகாலையில் ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம் நீங்கள் படிக்கிறதுனால உங்களால் இந்த தேர்வுக்கு எளிமையாக தயாராகிட முடியும். கூடுதலாக கல்வியல் உளவியலில் நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனால, ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால உங்களால் இந்த எக்ஸாம் ரொம்ப தெளிவாக எளிமையாக கிளியர் பண்ணிட முடியும். ஒரு ஒரு நாளும் நீங்கள் இணையவழி வகுப்புகள் அட்டன் பண்ணிட்டு அந்த இணையவழி வகுப்புகளுக்குரிய ரெக்கார்டட் வீடியோஸும் உங்களோட ஃபோன்லேயே நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். புத்தகங்கள் உங்கள் வீட்டுக்கு கொரியராக அனுப்பிடுவோம். கூடுதலாக ஒரு ஒரு நாளும் நம்ம டெஸ்ட் எழுதி பார்ப்போம். அந்த டெஸ்ட்டோட டிஸ்கஷனும் அடுத்த நாள் இருக்கும். இதை இதெல்லாம் இருக்கிறதுனால உங்களால் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வை ரொம்ப எளிமையாகவே நீங்கள் இந்த எக்ஸாம் தேர்ச்சி பெற முடியும். ஸோ வாழ்த்துக்கள். எக்ஸாமுக்கு இப்போலேருந்தே தயாராக ஆரம்பிங்க. ஏன்னா அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ள பல முறை இந்த டெட் எக்ஸாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக்கலாம். கிளாஸஸ் போயிட்டுருக்கு. இந்த புக் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்குரிய லிங்க் நான் கீழே தரேன். கிளாஸஸில் ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க்கும் நான் கீழே தரேன். காலதாமதம் இல்லாமல் உங்களோட ப்ரிப்பரேஷனை இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். Thank you all.